வீடியோ எடுக்கிறோம்.
இதயத்தில் நிறைந்து வழிவாயா, என்னுள் நீ நிறைந்தாய், அதை விட எதை எதை நான் கேட்பேன்? நீ வாராயோ வாராயோ எனக்கு ஒரு கரந்தர வாராயோ, வாராயோ வாராயோ உனக்கென விழுதுளி வாராயோ. ஓ தீராயோ தீராயோ நொடியினில் நெடுந்துய தீராயோ, தாராயோ தாராயோ இதயத்தில் எரிபொருள் தாராயோ. நீதானே என் மேடை நீதானே, என் உள்ளே ஆடும் மாற்றம் நீதானே.
என் காற்றும் நீதானே, என்னுள் என்னுள்ளே ஓடும் ஓட்டம் நீதானே. இருளில் விழுவேன், வலியில் சுருண்டே அழுவேன், மறுமுறை உன்னையே தொழுவேன், கரகர உடனே எழுவேன். இறைவா இறைவா இசை கொடு இறைவா இறைவா, இசைத்திடு இறைவா இறைவா, அசைத்திடு இறைவா இறைவா. வாராயோ வாராயோ எனக்கொரு கலகர வாராயோ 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 உனக்கென விழும் துளி பாராயோ. தடைகளும் கிடையாதே எனக்கு, நிறுத்திட தெரியாதே எனக்கு, அசைப்பது எல்லாமே உனக்கு. நீ என்னுள்ளே அதுவரை நடனம் உன் பொறுப்பு, முடிந்தது நடனம் உன் பொறுப்பு, அதுவரை மனமெங்கும் நெருப்பு. நீதானே என் இறைவா. இருளாய் இருளன புலராய் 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 புலரென கதிராய் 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 கதிரென ஒளியாய் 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 மனதில் இறைவாயோ. என் பாதம் வைக்கின்ற முத்தங்கள் உந்தன் சொந்தம், என் கண்ணில் பூக்கின்ற இன்பங்கள் உந்தன் சொந்தம், என் நெஞ்சில் நீ கேட்கும் சத்தங்கள் உந்தன் சொந்தம், நான் காணும் கைத்தட்டல் ஒவ்வொன்றும் உந்தன் சொந்தம். இறைவா இறைவா இசை கொடு இறைவா இறைவா, இசைத்திடு இறைவா இறைவா, அசைத்திடு இறைவா இறைவா. இறைவா இறைவா இசை கொடு இறைவா இறைவா, இசைத்திடு இறைவா இறைவா, அசைத்திடு இறைவா இறைவா. இறைவா இறைவா இசை கொடு இறைவா இறைவா, இசைத்திடு இறைவா இறைவா, அசைத்திடு இறைவா இறைவா.
இந்த பொலிகண்டி மக்கள் படிப்பக முன்பள்ளியினுடைய இந்த கலை விழாவும் ஒளி விழாவும் நிகழ்வினை தலைமை தாங்கி வழிநடத்தி கொண்டிருக்கின்ற திருவாளர் தங்கவேலாயுதம் பரமானந்தம் ஐயா அவர்களே, இந்த நிகழ்வின் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பொலிகண்டி இந்து தமிழ் கலவன் பாடசாலையின் அதிபர் திருவாளர் சி ரங்கநாதன் ஐயா அவர்களே, சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கோப்பாய் பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி உத்தியோகத்தர் திருமதி ரோசிகா அமுததா அமு அமுதாஸ் அவர்களே, மற்றும் இந்நிகழ்வினை தொகுத்து வழங்கி வழங்கிக் கொண்டிருக்கின்ற தமிழ் விரிவியாளரும் தமிழ் ஆசிரியருமான சிந்துதாசன் அண்ணா அவர்களே, மற்றும் நம்முடைய இந்த முன்பள்ளியினுடைய ஆசிரியர்களே, நிர்வாகத்தினரே, மற்றும் உங்களுடைய ஊரினுடைய பெரியவர்களே, சிறுவர்களே, பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மக்கள் படிப்பக முன்பள்ளியானது பல வருடங்களாக இயங்கி வருகின்றது. அதில் நானும் படித்திருக்கின்றேன். இந்த பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கும் போது, அதாவது நர்சரியிலிருந்து பள்ளிக்கூடம் செல்லும் போது அந்த பிள்ளைகளை கௌரவித்து அனுப்புவது, அவர்களுக்கு அந்த பட்டமளிக்கின்ற அந்த கவுனை போட்டு அழகு பார்த்து அனுப்புவது மிகவும் ஒரு பெருமைக்குரிய விடயம். அவர்களுடைய மனத்திலே பெரியொரு நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் ஊட்டுகின்ற விடயம். உண்மையிலே கல்வி மனிதனுடைய அந்த மனத்தையும் அவனுடைய திறமைகளையும் வளப்படுத்துகின்ற மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அது இந்த சிறு பராயத்திலே முன்பள்ளியிலிருந்து ஆரம்பிக்கப்படுகின்றது. நாகரிகங்களையும் பாரம்பரியங்களையும் சொல்லிக் கொடுக்கின்ற ஆரம்ப இடமாக இந்த முன்பள்ளி விளங்குகின்றது. கல்விதான் சகலத்தையும் மாற்றுகின்ற மிகப்பெரிய ஆயுதம். ஏனென்றால் கல்வியை படித்து மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை இலகுவாகவும் பிரச்சனைகளை சும சுகம சுகமமாக தீர்ப்பதற்குரிய காரியங்களை அவன் தீர்மானிக்கின்றான், அதனூடாக வாழ்ந்து வருகின்றான். ஆனால் அதன் தொடக்க தொடக்கமாக அமைகின்ற இந்த முன்பள்ளி கல்வியானது மிகவும் வித்தியாசமானது. ஒரு மர மரம் ஒன்றை நாங்கள் வளர்க்க போகிறோம், இல்லை செடி ஒன்றை நாங்கள் வளர்க்க போகிறோம்னா நிலத்தை பண்படுத்த வேணும். ஆக இந்த பாடசாலை கல்வியாக இருக்கட்டும், பல்கலைக்கழக கல்வியாக இருக்கட்டும், ஏற்கனவே இந்த முன்பள்ளியிலே அந்த உழுத அந்த மனங்களிலே, அந்த சிறார்களுடைய மனங்களிலே விதைகளை போட்டு வளர்க்கின்ற செயல் போன்றது. ஆகவே சின்ன சிறுவர்களுக்கு பாடம் கற்பிப்பதுதான் மிகவும் ஒரு சிரமமான விடயம். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்று சொல்வார்கள். ஆரம்பத்தில் அந்த பிள்ளைகளுக்கு கல்வியை சொல்லிக் கொடுத்து அந்த மனதை பண்படுத்தி உழுது பாடசாலைக்கு அனுப்புகின்ற பணியை இந்த முன்பள்ளியினுடைய ஆசிரியர்கள் செய்கின்றார்கள். அது சிறப்புக்குரியது, வாழ்த்துவதற்கும் உரியது.
இந்த முன்பள்ளி நிர்வாகம், இந்த முன்பா முன்பள்ளி நிர்வாகத்தினுடைய இந்த தலைவரை பற்றி கூற வேண்டுமானால் உண்மையிலே அவர் தன்னுடைய தலைமை உரையிலே கூறியிருந்த ஒரு விடயம், அந்த சிறுவர்களுக்கு அவர் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தார், இந்த கலையரங்கில் தான் உங்களுக்கு அந்த நிகழ்வு செய்வதாக. எத்தனையோ பேர் வாக்குறுதியை கொடுத்து அதை நிறைவேற்றாமல் போனாக்கள் இருக்கிறான். எங்களுக்கு பல பேரை தெரியும், அது அரசியல்வாதிகளாக இருக்கலாம் அல்லது பெரியாக்களாக இருக்கலாம், அந்த நேரம் சொல்கிறது. ஆனால் அதை நிறைவேற்றே இல்லை. ஆனால் அந்த நர்சரி அஞ்சு வயசு பிள்ளைகளுக்கு சொன்ன அந்த விடயத்தை கூட அவர் மனதில் வைத்து அதை நிறைவேற்றிருக்கார். நான் நேற்று காலை போகும்போது பார்த்தேன், அப்போ தான் சில இதில் பூசி கொண்டிருக்கிறோம், பெயிண்ட் அடித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த இடத்துல இந்த நிகழ்வு நடந்து இப்படி சிறப்புக்கு பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சி, பெற்றோருக்கு மகிழ்ச்சி. கடந்த நிகழ்விலே நான் பங்கு கொண்டேன். கடந்த நிகழ்விலே இந்த சிறார்களுடைய நடனத்தை பார்க்கும் பொழுது சிலர் வந்து இப்போ ஆட மு ஆட முடிய ஆட இயலாமல் இருந்தார்கள். இப்போ சிறுவர்கள், இப்போ பெரியவர்களே ஒரு நடனத்தை பழக்கி அதை சரி சரி சரிவர ஆடுவது கடினம். ஆனால் இந்த இன்றைய நிகழ்விலே சிறுவர்கள் அழகாக ஆடினார்கள். சிலர் சில பேர் ஆடாமல் அழகாக நின்று சில பிழையான ஆக்ஷன் போட்டாலும் அதுவும் ரசிக்கக்கூடிய விதமாக தான் இருந்தது. அப்பேற்பட்ட இந்த சிறுவர்களுக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து அழகு பார்த்து அவர்களை பெரிய நிலைக்கு பெரியாட்க பெரியாட்களாக வளர்வதற்கு ஆரம்பம் இட்டு வைக்கின்ற இந்த ஒரு பணியை இந்த முன்பள்ளி செய்கின்றது. அதற்கு இந்த முன்பள்ளி நிர்வாகத்தில் அமைந்த உறுப்பினர்களும் அதற்கு அதற்குரியவர்கள். சிறந்த ஆசிரியர் கிருவாசர், சிறந்த வணிக கல்வி ஆசிரியர் அரியண்ணா, சிறந்த பேச்சாளர், அப்படி எல்லாரும் சேர்ந்து இந்த இந்த கிராமத்து சிறிய மாணவர்களை வளப்படுத்தி கொண்டு வளர்க்கின்ற காரியமானது உண்மையிலேயே சிறப்புக்குரியது. பல ஊர்களில் இவ்வாறு இல்லை. எனக்கு பல்கலைக்கழகம் கிடைக்கும் போது இந்த முன்பள்ளி தான் கூப்பிட்டு என்னை கௌரவித்து ஆரம்பத்தில் நான் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டளவில் நானும் என்ன என்னையும் என்னுடைய நண்பர்களையும் கௌரவித்தார்கள். அதே போல் புல புலமை பரிசில் சித்தியடையும் போது இவ்வாறு மாணவர்களை உற்சாகப்படுத்தி இந்த கிராமத்தையும் முன்னேற்றி வாழ்வும் சிறப்பளிக்கிறதற்கு இது ஒரு பெரியொரு கொடையாகவும் பெரியொரு வழியை திறக்கின்ற வாசலாகவும் இந்த முன்பள்ளி அமைந்திருக்கிற சிறப்புக்குரியதென கூறி, இந்த பாடசாலை செல்ல போகின்ற சிறுவர்களுக்கு இன்றைக்கு கிடைக்கப் போகின்ற பாராட்டு வெறும் பாராட்டல்ல, அது அவர்களுடைய வாழ்க்கையில் ஜெயிக்க போறதுக்கான ஒரு அங்கீகாரம் என தெரிவித்துக் கொண்டு என்னையும் இந்த நிகழ்வுக்கு அழைத்து உரையாற்றுவதற்கு தந்த இந்த தருணத்துக்காக நான் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அழைத்திடும் பூலோக மாந்தர்களே, பாடுகள் போக்கிடவே பாலகன் இயேசு பிறந்தார்.
பாலன் இயேசு பிறந்தாரையா, நம்ம பாடுகள் நீக்கவே உதித்தாரையா. பாலன் இயேசு பிறந்தாரையா, நம்ம பாடுகள் நீக்கவே உதித்தாரையா. ஜல் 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 ஜாலரோடு டும் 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 மேளத்தோடு பிப்பி நாதத்தோடு கொண்டாடுவோம், கிறிஸ்மஸ் கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கிறிஸ்மஸ் கொண்டாடுவோம். பாலன் இயேசு பிறந்தாரையா, நம்ம பாடுகள் நீக்கவே உதித்தாரையா. வருத்தம் இனி இல்லை, பயமும் இனி இல்லை, வளமே பொழிந்திட இயேசு பிறந்தார். வருத்தம் இனி இல்லை, பயமும் இனி இல்லை, வளமே பொழிந்திட இயேசு பிறந்தார். பசியெல்லாம் போக்கிடவே நன்மையாலே நிரப்புவார், பாவமெல்லாம் நீக்கியே பரிசுத்தம் தந்திடுவார். பசியெல்லாம் போக்கிடவே நன்மையாலே நிரப்புவார், பாவமெல்லாம் நீக்கியே பரிசுத்தம் தந்திடுவார். சந்தோஷம் சந்தோஷம் எல்லை இல்லா பேரின்பம், சந்தோஷம் சந்தோஷம் எல்லை இல்லா பேரின்பம். பாலன் இயேசு பிறந்தாரையா, நம்ம பாடுகள் நீக்கவே உதித்தாரையா. பரிசுத்த வாழ்வினையே எல்லோரும் பெற்றிடவே பாரத தேசம் எல்லாம் செய்தி கூறுவோம். பரிசுத்த வாழ்வினையே எல்லோரும் பெற்றிடவே பாரத தேசம் எல்லாம் செய்தி கூறுவோம். சிலுவை கொடி ஏற்றியே ஒற்றுமையாய் வாழுவோம், சிங்கார மாளிகையில் ஜெயகீதம் பாடுவோம். சிலுவை கொடி ஏற்றியே ஒற்றுமையாய் வாழுவோம், சிங்கார மாளிகையில் ஜெயகீதம் பாடுவோம். சந்தோஷம் சந்தோஷம் எல்லை இல்லா பேரின்பம், சந்தோஷம் சந்தோஷம் எல்லை இல்லா பேரின்பம். பாலன் இயேசு பிறந்தாரையா, நம்ம பாடுகள் நீக்கவே உதித்தாரையா.
பாலன் இயேசு பிறந்தாரையா, நம்ம பாடுகள் நீக்கவே உதித்தாரையா. ஜல் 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 ஜாலரோடு டும் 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 மேளத்தோடு பிப்பி நாதத்தோடு கொண்டாடுவோம், கிறிஸ்மஸ் கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கிறிஸ்மஸ் கொண்டாடுவோம். பாலன் இயேசு பிறந்தாரையா, நம்ம பாடுகள் நீக்கவே உதித்தாரையா.
அன்பு குழந்தைகளை அரவணைத்து நின்று எம் படிப்பக முன்பள்ளி வளர அர்ப்பணிப்போடு பணி அயராது செய்து நின்ற ஆசிரிய பெருந்தகையே, அம்பிகையாய் அருகிருந்து எங்கள் அன்பு குழந்தைகளை அரவணைத்து நின்று எம் படிப்பக முன்பள்ளி வளர அர்ப்பணிப்போடு பணி அயராது செய்து நின்ற ஆசிரிய பெருந்தகையே, ஓய்வு பெற்று சென்றாலும் எதிர்காலம் மேன்மை பெற தூய மனத்தோடும்மை துதிபாடி வாழ்த்துகிறோம். ஓய்வு பெற்று சென்றாலும் எதிர்காலம் மேன்மை பெற தூய மனத்தோடும்மை துதிபாடி வாழ்த்துகிறோம். வாய்மை பெறு வளவூராம் வீரமண் பொலிகையிலே சேய் போன்ற நின் மனதை சித்திரமாய் பதித்துள்ளாய். வாய்மை பெறு வளவூராம் வீரமண் பொலிகையிலே சேய் போன்ற நின் மனதை சித்திரமாய் பதித்துள்ளாய். மணிவிழா நாயகியே, மனம் நிறைந்த எம் வாழ்த்தை அணியாக தருகின்றோம். அற்புதமாய் எப்போதும் துணையாக எமக்கிருந்த திருவுருவே தாயே, இணையில்லா இன்பமுடன் என்றென்றும் வாழி வாழி, இணையில்லா இன்பமுடன் என்றென்றும் வாழி வாழி. வாழ்த்துவோர் மக்கள் படிப்பக நிர்வாகம் மற்றும் மக்கள் படிப்பக முன்பள்ளி.
ஓரிரு வருடங்கள் எல்லாம் சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய பிள்ளைகள் ஒரு வருடமே படுத்துகின்ற பாடுகளை சற்று சிந்தித்து பார்த்து பதினைந்து வருடங்கள் என்றால் எவ்வாறு தன்னுடைய அர்ப்பணிப்பான செயற்பாட்டை இங்கே மேற்கொண்டிருப்பார். எமது தற்போதைய நிர்வாகத்தினரை விட கடந்த கால நிர்வாகத்தினர்களையும் உற்று நோக்கினால் அவர்களுடைய அர்ப்பணிப்பு உங்களுக்கு தெரியும். எம்மை விட பழைய எமது முன்பள்ளி நிர்வாகத்தினர் நிர்வாகத்தினரோடு எனவே இவ்வாசிரியருக்கு பழைய நிர்வாகத்தினராகிய நீங்கள் கருத்துக்கள்.
மக்கள் படிப்பகம் முன்பள்ளியினுடைய ஆசிரியர் திருமதி செல்வராஜா அம்பிகாவதி அவர்களுக்கான ஓர்
அண்ணாவியார் ஏகாம்பரம் கதிரவேலு அவர்களின் காத்தவராயன்.
என்ன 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 புஞ்சி புட்டா என்ன லன்ன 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 பாசலத்தி லன்ன பொண்ண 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 தேர் வத்திர பொண்ண கண்ண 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 கேப கொடுத்த கண்ண இசுடி இசுடி.
எனது அன்பார்ந்த வணக்கங்கள். உதயம் ஒரு மேடை இங்கே இங்கும் இங்கும் ஒரு இதயம் தந்த கொடையும் இது. ஒரு புறம் சரஸ்வதி அம்மா, மறுபுறம் அழகிய மேடை. முத்து முத்து கொடைகள் ரெண்டும் கொத்து கொட்டாய் ஒலிக்கிறீங்கே. ஓ ஓ உதயம் ஒரு மேடை இங்கே, ஒரு இதயம் தந்த கொடையும் மீது. முத்து முத்து கொடைகள் வேண்டும், முத்து குத்தா ஜொலிக்கிறீங்கே. முன் பள்ளி வாசலிலே அக்கம் பக்கம் பார்க்கையிலே, முன் பள்ளி வாசலிலே அக்கம் பக்கம் பார்க்கையிலே, வீக்க வைக்கும் பேரழகாய் மயக்க வைத்து பார்ப்பதென்ன? தயக்கம் கொண்டு பார்க்கையிலே இரு கண்கள் போல தெரியுதம்மா. உயர்ந்த நிலையில் நோக்கையிலே பயபக்தி ஒன்று தோன்றுதம்மா. ஓ ஓ ஒன்றை ஒன்று மிஞ்சும் வண்ணம், ஒன்றை ஒன்று மிஞ்சும் வண்ணம், இரு உள்ளம் தந்த கொடைகள் ரெண்டும் தன்னகத்தை நிமிர்ந்து நிற்கிறது. அதை பார்ப்பதற்கு அழகாய் இருக்குது. ஒன்றை ஒன்று மிஞ்சும் வண்ணம் இது உள்ளம் தந்த கொடைகள் ரெண்டும் தன்னகத்தை நிமிர்ந்து நிற்கிறது. அதை பார்ப்பதற்கு அழகாய் இருக்குது. முன்பள்ளியின் இந்த சகாப்தத்தில் இது ஒரு மைல் கல்லாகும். முன்பள்ளியின் இந்த சகாப்தத்தில் ஒரு மைல் கல்லாகும். தன்னிறைவு கொண்ட முன்பள்ளியின் காவிய கனவாகும். தன்னிறைவு கொண்ட முன்பள்ளியின் காவிய கனவாகும். ஓர் ஓவிய சிலையாகும். ஓ ஓ எண்ணம் போலே மலர் வைத்து இரு உள்ளம் தந்த கொடைகளினால் வண்ண கோலம் பூண்டு நிற்கிறது. கண்கள் அதை பார்த்து ரசிக்குது.
எண்ணம் போலே மனது வச்சு இரு உள்ளம் தந்த கொடைகளினால் வண்ண கோலம் பூண்டு நீக்குது. கண்கள் அதை பார்த்து ரசிக்குது. விண்ணில் பறக்கும் ஒரு பறவையைப் போல் பள்ளியின் புகழும் உயருது. விண்ணில் பறக்கும் ஒரு பறவையைப் போல் பள்ளியும் புகழும் உயருது. கண்ணை காக்கும் ஒரு இமையை போல் கட்டியம் காக்கின்றது. கண்ணை காக்கும் ஒரு இமையை போல் கட்டியம் காக்கின்றது. கண்ணியம் சேர்க்கின்றது, ஒரு புண்ணியமும் ஆகின்றது. ஓ உதயம் ஒரு மேடை இங்கே, அது இதயம் தந்த கொடையும் மீது. முத்து முத்து கொடைகள் ரெண்டும் கொத்து கொத்த ஒழிக்கிறீங்கே. உதயம் தந்த மேடை இது, ஒரு இதயம் தந்த கொடையும் இது. வணக்கம்.
எதுவும் தேவையும் இல்ல. கொலை கொலையா முந்திரிக்கா, திரும்பவும் பேய் வந்துருச்சா? காலையில கண் முழிச்சு காஃபி ஒண்ணு தந்துருச்சா? கொலை கொலையா முந்திரிக்கா, தூக்கம் போது முந்திருக்கா, வேலையில மேட்ச் இருக்கு, கேஷ் பிடிக்க வந்திருப்பா. யாருது பேழுது காட்டுக்குள்ள லாக்குல போடுது, ஆட்டம் கூடுது, ஆக்களை மீறுது, ஆசாத்த ஆட்டத்துல ஆட்டம் போடு.
அச்சோ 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 மச்சமெல்லாம் பற்றிக்கிச்சோ. அச்சோ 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 அக்கம் பக்கம் அச்சோ தாவி தாவி கிட்ட சிக்கிக்கிச்சோ.
அச்சோ. அச்சோ. அச்சோ.